பல கோடி வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த உயிரினங்கள் அக்கால உணவு பழக்க வழக்கங்களினாலும் காற்றில் காணப்பட்ட அதிக அளவிலான ஆக்சிஜனாலும் தற்போது இருக்கும் உயிரினங்களை விட பல மடங்கு பெரியதாக இருந்துள்ளது. அப்படிப்பட்ட ஐந்து மிகப்பெரிய அழிந்து போன உயிரினங்களை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். டைட்டனோபோவ். இன்று வரை உலகில் வாழ்ந்து வரும் மிகப்பெரிய பாம்பினங்களான மலைப்பாம்பு மற்றும் அனகோண்டாக்கள் கூட இருநூற்றி ஐம்பது கிலோவிற்கு மேல் இருப்பதில்லை. ஆனால் டைட்டனோபாவ் எனப்படும் இந்த ராட்சச பாம்புகள் சாதாரணமாக ஆயிரத்தி இருநூறு கிலோ எடையுடன் ஐம்பது அடி வரை வளரக்கூடியது. தென் அமெரிக்கா பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட இதனுடைய புதைப்படிவங்கள் சுமார் ஆறு கோடி ஆண்டுகள் பழமையானதாம். டைனோசர் இன அழிவுக்கு பின் வாழ்ந்த மிகப்பெரிய உயிரினமான இது முதலை, சுறாக்கள் போன்றவற்றை கூட வீழ்த்தி உண்ணும் அளவிற்கு வலிமையானதாக இருந்திருக்கிறது. காலநிலை மாற்றம் மற்றும் இயற்கை சீற்றங்களால் இவை முற்றிலுமாக அழிந்து விட்டதாக கருதப்படுகிறது. woolly mammoth. Mammoth என்று அழைக்கக்கூடிய தற்போதுள்ள யானைகளின் முன்னோடியான இது நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மிகப்பெரிய உயிரினமாகும். தற்போதுள்ள யானைகளை விட அளவில் பல மடங்கு பெரிய இந்த உயிரினம் ஐரோப்பிய மற்றும் ஆசிய பகுதிகளில் உள்ள பனி பிரதேசங்களில் அதிக அளவில் வாழ்ந்துள்ளது. சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பருவநிலை மாற்றத்தினாலும் மனிதனால் வேட்டையாடப்பட்டதாலும் இந்த உயிரினம் முற்றிலுமாக அழிந்துள்ளது. தற்போது இந்த உயிரினத்தின் உடல் உறுப்புகள் பல இடங்களில் பனியில் உறைந்த நிலையில் கிடைத்துள்ளது. மேலும் பிரான்சில் பனியுக மனிதர்களால் வரையப்பட்ட மேமத்களின் குகை ஓவியங்களும் கிடைத்துள்ளது. sea scorpions. டைனோசர்களுக்கும் முன்பு வாழ்ந்த மிகப்பெரிய குன்றுண்ணி உயிரினமான இந்த கடல் தேள்கள் தற்போதுள்ள தேள்களை விட சிறிய அளவிலான தோற்ற வேறுபாட்டை கொண்டுள்ளது. சுமார் பத்து அடி நீளம் வரை வளரக்கூடிய இந்த ராட்சத தேள்கள் உலகின் பெரும்பாலான கடல் பகுதியில் வாழ்ந்துள்ளது. தற்போதுள்ள படிவங்களிலேயே ஜெர்மனியில் கண்டுபிடிக்கப்பட்ட படிவம்தான் சுமார் நாற்பத்தி ஏழு கோடி ஆண்டுகள் பழமையானதாம். இருபத்தி ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பே அழிந்து போன இந்த இனத்தின் அழிவுக்கு காரணம் இன்னும் தெளிவில்லாமலே உள்ளது. smilodon. தற்போதுள்ள புலி, சிறுத்தை போன்ற உருவத்தை கொண்ட இந்த smilodon சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வட மற்றும் தென் அமெரிக்க பகுதியில் அதிக அளவில் வாழ்ந்துள்ளது. இது சுமார் நானூற்றி எழுபது கிலோ எடையும் ஆறு முதல் பத்து அடி நீளமும் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் நீளமுடைய கோரை பற்களுடன் உலகில் வாழ்ந்த மிகப்பெரிய பூனை இனமாகும். தற்போது வரை சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையான இதனுடைய புதைப்படிவங்கள் பல இடங்களில் கிடைத்துள்ளது. மனிதர்கள் மற்றும் ஸ்மைலோடான்களுக்கு இடையேயான உயிர் பிழைத்தலுக்கான போட்டியில் இவை முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். Spinosaurus. டைனோசர்களை பற்றி கேள்விப்படாதவர்களே இருக்க முடியாது. இந்த இனங்களுள் மிக கொடூரமானது வட ஆப்பிரிக்க பகுதியில் வாழ்ந்த ஸ்பைனோசார்ஸ்கள் தான். டைனோசர் இனங்களிலேயே நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஒரே உயிரினம் இது மட்டும்தான். சுமார் இருபத்தி ஓராயிரம் கிலோ எடையும் அறுபது முதல் நூறு அடி நீளமும் கொண்ட இது சுறாக்கள், திமிங்கலங்கள் மற்றும் பிற வகை டைனோசர்கள் என அனைத்தையும் கொன்று தின்னும் அளவிற்கு ஆபத்தானது. பதினோரு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இந்த உயிரினம் ஆறரை கோடி ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட விண்கற்கள் தாக்குதலால் முற்றிலுமாக அழிந்துவிட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.